குழந்தையே எவ்வித கஷ்டங்கள் வந்தாலும் கவலைப்படாமல் பொறுமையாக உன்னுடைய வேலையை பார் கஷ்டங்களை எல்லாவற்றையுமே நான் தவிடு பொடியாக ஆக்கி விடுகிறேன் வாழ்க்கையில் உனக்கான காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது எனக்கு நிறைவான வாழ்க்கை அமையும் பாக்கியம் இருக்கிறதா என்று ஏக்கத்துடன் என்னிடம் கேட்கிறாய் அல்லவா உன் தந்தை உன் அப்பா உன் சாயப்பா உன்னை கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்து கொண்டுதானே என்னிடம் நீ கோரிக்கையை வைத்து உனக்கானது என்பது இனிமேல் நீ கேட்டு கிடைப்பது என்பதை விட உனக்கான என் அன்பாய் அரவணைப்பாய் ஆசீர்வாதங்களாய் நான் உனக்கு அளிக்கிறேன் ஆரோக்கியமான வாழ்க்கையும் உனக்கு கொடுக்கிறேன் எல்லாவிதமான விதமான மங்களங்களையும் சுபிச்சக்களையும் நான் உனக்கு தருகிறேன் இந்த குருவின் ஆசீர்வாதங்களோடு நீ நிறைவாக வள இது சத்தியம் நீ கேட்டியது எல்லாமே கிடைக்கப் போகிறது நாம் எதை வேண்டுமானாலும் எல்லோரிடமும் கேட்டு விடலாம் அதுபோல நம் சாயப்பாவிடம் நாம் கேட்டுவிடலாம் அப்படி கேட்காத உள்ளங்களே இல்லை எனலாம் பாபா நமக்கு உடனே பல அற்புதங்களை கொண்டு வருபவர் அல்ல பாபாவின் பார்வை நம் மீது எப்பொழுது பாய்கிறதோ அப்பொழுது நம் கஷ்டங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பணி போல விலகிவிடும் உளுன்று தவிப்பதுதான் மனித வாழ்க்கை என்பது எழுதப்படாத தீர்ப்பாக இருக்கிறது ஒரு தனி மனித வாழ்க்கையும் மிக செழுமையாய் இருப்பதாக எண்ண முடியாது அவரவருக்கு என்று ஆயிரம் கஷ்டங்கள் பொருளாதாரத்தில் கோடிகளை பார்த்துக் கொண்டிருக்கலாம் ஆனால் அவர் உடம்பில் டஜன் கணக்கில் நோய்களை சுமந்து கொண்டிருப்பார் எனவே தன் நிறைவு பெற்ற மனிதனை தரணியிலே காண முடியாது ஏதேனும் ஏதேனும் ஒரு வகையில் சிறு சிறு குறை இருந்து கொண்டுதான் இருக்கும் குறையில்லாத என்று யாருமே கிடையாது நிறைவு கொண்டவன் யார் அந்த இறைவன் மட்டுமே எல்லாம் அல்ல இறைவன் மட்டுமே அந்த இறையை நாடி குறையை களைய முயல்பவனே முழுமையான மனிதன் என்னை போல நீங்களும் பாபாவை சரணடைந்து வாழ்க்கையில் நீங்க பல பல அற்புதங்களை கொண்டு வாருங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வளமாக்க வேண்டுமென்றால் சாயின் பாதங்களை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கை அழகான வாழ்க்கை உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது உங்கள் வாழ்க்கையை வளமாக்க உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேர சாயப்பாவை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள் உனக்கானது உன் வந்து சேரும் நேரத்தையும் நீ நெருங்கிவிட்டாய் அதனால்தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கின்றது எப்பொழுது இதை பார்க்கின்றாயோ அதற்கான ஆரம்ப புள்ளியாக அது உன்னை வந்து சேரும் நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து விழுவேன் தங்கமே உனக்காகவே உன் அப்பா எப்பொழுதும் போராடி கொண்டிருக்கின்றேன் உன்னுடைய நன்மைக்காகவே நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கின்றேன் உன் கர்மாவை போக்குவதற்காகவே நான் இங்கு பிச்சை எடுத்து கொண்டிருக்கின்றேன் நான் இங்கு பிச்சை எடுக்க எடுக்க உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு அகழுவதை நீயே பார்க்கப் போகிறாய் நான் உனக்காக போராடி கொண்டிருக்கையில் எனக்காக நீ அங்கு நன்றாக இருப்பாய் என்று நான் நம்பிக்கையிலே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே உன் அப்பா நான் சொல்வது உன்னுடைய நன்மைக்காக உன் மனதில் உள்ள குழப்பங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு உன் மனதில் உள்ள கஷ்டங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு உன் மனதில் உள்ள துயரங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு உன் பிரச்சனைகளை எல்லாவற்றையுமே தூக்கி எறிந்துவிடும் உன் சுமைகளை எல்லாவற்றையுமே என் மீது ஏற்றிவிடு நான் பார்த்துக் கொள்கிறேன் தூக்கி எறிவதை நீ தூக்கி எறிந்துவிட்டால் நான் உனக்கு கொடுப்பதை நிச்சயமாக தாராளமாக என்னால் அள்ளி அள்ளி கொடுக்க முடியும் நீ அங்கு சுமந்து கொண்டிருக்காதே உன் சுமையை தாங்குவதற்காகவே நான் இருக்கிறேன் சீரடியிலிருந்து இதை நான் உனக்கு என்னுடைய வாக்காக தருகிறேன் என்னுடைய சத்திய பிரமாணமாக இதை எடுத்துக்கொள் உன் சுமைகளைத் தாங்கவே நான் இருக்கும் நீ எதற்காக உன் சுமைகளை நீ தாங்க வேண்டும் எல்லாவற்றையும் உன்னுடைய முழு பொறுப்பையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன் என் பாதங்களை மட்டும் நீ பிடித்துக்கொண்டிருந்தால் போதும் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் நாளை நானே எழுதிவிடுகிறேன் நிச்சயம் உன் கையில் கிடைக்கும்படி என்னுடைய அற்புதங்களை நான் செய்கிறேன் நம்பிக்கையோடு எனக்காக காத்திரு நீ கஷ்டப்பட்டது போதும் அனைத்தும் சரியாக போகிறது தைரியமாக அல்லாஹ் மாளிக்காக நான் என்றும் உன்னுடன் இருப்பேன் தகுதி இல்லாத இடத்தில் அன்பை செலுத்து விட்டு ஏமாந்து விட்டேன் என்று சொல்லாதே தப்பித்து விட்டேன் என்று மகிழ்ச்சிக்கொள் கொள் பாபா உன்னுடன் ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக துணை இருப்பார் உலகத்தில் இயங்கும் அனைத்தும் எனது கட்டளைப்படி இயங்கு வருகிறது காற்று நீர் நிலம் நெருப்பு ஆகாயம் ஜீவராசிகள் இப்படி அனைத்தும் எனது விடியலுக்காகவும் அசைவுகளுக்காகவும் தினமும் எனக்காக காத்து கொண்டிருக்கிறது நான் அசையாமல் போனால் என்னவாகும் என்று சற்று நினைத்துப்பார் எனக்கு அழிவு என்பது கிடையாது நான் உனக்காகவே அவதரித்தவன் உனக்காக உன் கர்ம பலன்கள் விலக இன்றும் ஒரு நாளும் தவறாமல் தினமும் பிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறேன் கொண்டிருக்கிறேன் உன் கஷ்டங்களையும் வேதனைகளையும் தேவைகளையும் எனது காலடியில் விட்டுவிடு என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன் எதையும் நெருங்க விட மாட்டேன் உனக்கு விதிக்கப்பட்ட விதியின் தினமும் சீற்றத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் உலகத்தையே ஆட்டி வைக்கும் வேலையை செய்யும் நான் உன்னை விடுவிக்க மாட்டேனா என்னுடைய நேரடி பாதுகாப்பில் இருக்கிறாய் எனது பாதுகாப்பு மிகவும் வலிமை வாய்ந்த கவசமாகும் என் செல்வங்களை காப்பதற்கு வந்த சத்குரு நான் நினைத்துப் பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை நான் விரைவில் உயர்த்துவேன் காத்திரு கலங்காதே நம்பிக்கையுடன் இரு உன் பின்னால் பேசுபவர்களை கண்டு கொள்ளாதே அவர்களால் பேச மட்டுமே முடியும் உன் நிழலை கூட அவர்களால் தொடக்கூட முடியாது விரைவில் நீ நினைக்கும் மங்களகரமான காரியம் உன் வீட்டில் நடைபெறும் பொறுமையோடு இரு மகளிர் சாயப்பா இருக்கும் போது எதற்கும் கலங்காதே நானே அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பேன் உதி என்பது வெறும் கட்டையின் சாம்பல் அல்ல அது மிகவும் புனிதமானது இது எங்கு சென்றாலும் உடல் நலம் இருந்தாலும் உதியே கதையென்று இரு உதியை நம்பு எல்லாம் ஜெயமாகும் ஒவ்வொரு கதவு மூடப்படும் போதும் மற்றொரு கதவு திறக்கும் மூடிய கதவை மட்டும் பார்த்து கொண்டே இருந்தால் திறக்கும் கதவு தெரியாது சில கதவை திறக்க முயற்சி அவசியம் சில கதவை திறக்க பொறுமை அவசியம் எந்த கதவையும் திறக்க தன்னம்பிக்கை அவசியம் உன்னோடு இருப்பது உன் சால் தேவா என் குழந்தையே இது உனக்கும் எனக்கும் உண்டான போட்டி அல்ல பக்திக்கும் பகவானுக்கும் உண்டான போட்டி சந்தேகம் வேண்டாம் ஜெயிக்க போவது நீதான் உங்கள் விருப்பங்களே உங்கள் வரம் ஆசைகள் நிறைவேற காத்திருப்பதால் உன் பாதையை மறந்து விடுகிறாய் ஏதோ ஒரு வேலைக்காக கடவுள் உன்னை இங்கே எழத்து வந்திருக்கிறார் நேரத்தை வீணாக்காதே மனிதர்கள் உனக்கு எல்லா வழிகளை மூடினாலும் சாய் உனக்கென்று புதிய வாசல்களை திறப்பார் நீ எதை நினைத்து என்னிடம் வேண்டினாயோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் அதற்கான நேரம் வந்துவிட்டது மனம் தளராதே உன்னால் முடியும் என்றே போராடு துணிந்து நின் வெற்றி கணிகளை பறிப்பாய் உன் பக்கத்தில் தான் நான் இருக்கிறேன் உனது வேண்டுதல் கேட்கப்பட்டது அது நிறைவேறியே தீரும் எனது வழிமுறைகளை பின்பற்றி முன்னேறு உனக்கு அறிவுரைகளை சொல்ல என்னால் மனித உருவில் வர முடியாது உனக்கு அறிவுறுத்த நான் வெவ்வேறு வடிவங்களை பயன்படுத்துவேன் நீங்கள் அந்த வழிகாட்டுதல்களையும் உனக்காக எந்த வடிவிலும் வருவேன் கலங்காதே இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்டனி இனி உன் வாழ்வில் அற்புதங்களையும் காண்பாய் ஒரு கதவு மூடப்படும் போது அதை விட சிறந்த ஒரு கதவு திறக்கப்படுகிறது அதனால் மூடிய கதவையே பார்த்து கொண்டு திருக்கப்படும் கதவை தவறவிட்டு விடாதீர்கள் உன் நிமிடங்களை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன் உன் கஷ்டங்களை நான் உணர்கிறேன் நீ உன் மனதில் வைத்து புழுங்கி அதை நினைத்து நீ போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பானது எப்படி என்று என் வார்த்தைகளால் சொல்ல முடியாது உனக்கான விஷயங்கள் நிச்சயம் உன்னை வந்தடையும் அவசரப்படாதே நமக்கு இது கிடைக்குமோ நடக்குமோ என்று எண்ணாதே நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும் நீ மற்றவர்களுக்கு நல்லதுதான் நினைக்கிறாய் கர்மா என்றதால் அது வேறு கோணத்தில் நிகழ்கிறது அதனால் நீ கவலை கொள்ளாதே உன் மனதை நான் அறிவேன் நீயும் உன் வாழ்க்கையும் என் பொறுப்பு நான் கவனித்துக் கொள்கிறேன் உனக்கான பாதையால் நான் இருந்து உன்னை அதில் என் கைப்பிடித்து நடக்கச் செய்வேன் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணையால் வாழ்வேன் உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு உன் கண்ணில் எப்போது கண்ணீர் வடிந்தாலும் அதை துளித்து உன் கஷ்டத்தை நான் வருவேன் இது உனக்கும் எனக்கும் உண்டான போட்டி அல்ல கூட இனிமேல் இருக்கும் உன்னுடன் எப்போதும் இருப்பேன் ஓம் சாய்ராம் ஜி சாயிராம் நல்லதே நடக்கும் சாயருக்கு பயமேன் ஓம் சாய்ரா நம்பிக்கையோடு நீ காத்திருந்தாய் அல்லவா அதனால் உனக்கு இப்போது நல்லது நடக்கப் போகின்றது என் மீது பொறுமையோடு நம்பிக்கை வைத்து இதன் நாள்வரை வரை காத்திருந்த உனக்கு நல்லதை நான் செய்து வைக்கப் போகின்றேன் உன்னுடைய வீட்டில் நீ என் குழந்தை அல்லவா உன் மனம் இதுவரை ஏங்கி தவித்த ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கப் போகின்றது அதற்கு நானே முழு பொறுப்பையும் எடுத்துக் கொள்ளப் போகின்றேன் ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்களிக்கும் பொழுது இது நடக்குமா என நம்பிக்கை இழக்காதே நான் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும்போது உனக்கே தெரியாமல் உன் மனதிற்குள் அலட்சியமான ஒரு ஒளி உனக்குள்ளே பிறக்கிறது அது இல்லாமல் நீ பார்த்து கொண்டால் நான் சொல்வது எல்லாமே உனக்கு நிச்சயம் பழிக்கும் பல நல்லதுகளை சொல்கின்றேன் ஆனால் அது உனக்கு ஒன்றுமே நடக்காமல் போனதற்கு காரணம் இது மட்டும்தான் உன் மனதிற்குள் நான் சொல்லும்போது போது ஏதோ ஒரு அலட்சியத்தன்மை உனக்குள்ளே பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறது அந்த முதலில் அந்த எதிர்மறையை உனக்குள்ளிருந்து வெளியே கொண்டு வா நேர்மறையை அங்கே நீ வைத்து விடு விரைவாகவே நான் சொன்னது போலவே உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கும் அதற்கு நானும் பொறுப்பு நான் சொல்வது எல்லாம் நடக்க வேண்டும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் நிச்சயம் இது நடக்கும் நம்பிக்கை மட்டும் நீ இழக்கக்கூடாது உன்னோடு இருப்பது நான் அல்லவா நான் தானே நடக்கின்றேன் நான் தானே நடத்தி வைத்து கொண்டிருக்கின்றேன் நீ நடத்த போவதும் நான் தானே நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம் ஏன் உனக்குள்ளே அவ நம்பிக்கையை கொடிக்கொண்டிருக்கிறது அந்த அவ நம்பிக்கையை எடுத்துவிட்டு நம்பிக்கையை அங்கே வை நம்பிக்கையோடு காத்திரு நல்லது நடக்கும் நான் இருக்கின்றேன் உன் மனதில் இப்போது உள்ள அந்த மன வருத்தத்தை உனக்கு நிறையவே கொடுத்தவர்கள் எல்லாம் நன்றாக இருப்பது போல உன் மனதில் தோன்றிக் கொண்டிருக்கிறது அவர்கள் நன்றாக இல்லை ஏதோ ஒரு சிரமத்திற்கு உள்ளாகி கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்னை துன்பத்திற்கு ஆளாக்கிவிட்டு அவர்கள் மட்டும் நன்றாக இருக்கிறார்கள் என்று உன் மனம் அவ்வப்போது சொல்லி சொல்லி அழுது கொண்டிருக்கின்றாய் நல்லவர்களுக்கு காலமே இல்லை என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய் அது தவறு நீதி வெல்லும் நிச்சயம் வெல்லும் தெய்வம் இன்றே கொள்ளும் என்ற ஒரு வாக்கு போல நான் அவர்களை பார்த்து விட்டேன் ஒரு கை அதனால் நீ பயப்படாதே நீ எதனால் பயந்து கொண்டிருக்கின்றாயோ அந்த பயமெல்லாம் இனி உனக்கு வரவே வராது அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய விதத்தில் நான் புரிய வைத்து விட்டேன் ஆனால் அதற்காக நீ செலவிடும் நேரத்தை விட இந்த வருத்தத்திலிருந்து உன்னை எப்படி மீட்க வேண்டும் என்று முயற்சி செய் எந்தவிதமான ஆரோக்கியமான சிந்தனைகள் உன் மனதில் எழ வேண்டும் என நீ சிந்தித்து அதற்கு நீ முயற்சி செய் யாருக்கு எதை எப்போது புரிய வைக்க வேண்டுமோ அதை நான் புரிய வைத்து விட்டேன் நீ கவலை என்று மீண்டு வா உன் வருத்தத்திலிருந்து வெளியே வா உனக்கு தேவையான சக்தி முழுவதையும் நான் தருகின்றேன் உன் மனதில் மனதிலுள்ள எதிர்மறையை நீக்கிவிடு உன் வாழ்க்கையில் நீ பயணித்த பாதையை நான் பார்க்கிறேன் சந்தோஷம் நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் இருப்பதை என்னால் உணர முடிகிறது உன்னை தேற்றுவதற்காகத்தான் நான் இங்கு உனக்கான எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டிருக்கிறேன் உன் வாழ்க்கையின் சூடுகளை நான் திருத்தி எழுத உன் கர்ம வினைகளுடன் நான் போராடி வருகிறேன் அதை நன்றாக நீ உணர்கிறாய் அல்லவா உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசித்தவர்களுக்காக மட்டும் சிந்து அதில் தவறு இல்லை உன்னை துளிக்கூட மதிக்காது ஏலனமாய் பார்ப்பவர்களுக்காக கண்ணீர் என்னும் பொக்கிசத்தை நீ வீணாக்காதே உன் வழி நான் எப்படி புரியாமல் இருப்பேன் உனக்கு மனவலி ஏற்பட்டதற்கு நியாயம் கேட்கிறாய் அதற்கு நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன் அது வரைக்கும் நீ பொறுமையாய் நம்பிக்கையுடன் இரு உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் இன்னும் சிறிது காலத்தில் அதில் நீ பயணம் செய்ய போகிறாய் உன்னை நான் கண் கலங்க விட மாட்டேன் நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கிறது உன்னை நிச்சயம் நான் சேமிப்படுத்தி உயர்த்துவேன் உனக்கு நான் எப்போதும் துணை இருப்பேன் உன்னுடைய உண்மையான உழைப்பு தன்னம்பிக்கை உண்மை தைரியம் உள்ளவர்களுக்கு சோதனைகள் பல வரும் அதையும் தாண்டி அவர்கள் சாதனை படைக்கும் காலமும் வந்துவிட்டது உறவுகளுக்குள் நீ பட்ட துயரெல்லாம் நான் அறிவேன் இருந்தும் நீ அவர்களிடம் கொண்ட அனுசரணை செய்த தர்மம் என்றும் உன்னை வாழ வைக்கும் இனி உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய வளங்கள் அனைத்தையும் உன்னை வந்தடையும்படி நான் செய்வேன் இது உன் நற்குணத்திற்கான பரிசு உன் மதிப்பை அவர்கள் உணரும்படி நான் செய்வேன் தேடி வந்த அதிர்ஷ்டத்தை நீ தொலைத்து விடாதே இதை கேட்டுவிட்டு நீ தூங்கு நாளை ஆனந்த நீ ஓடோடி வருவாய் உங்கள் வார்த்தைகளை எல்லாம் வந்திருக்கிறேன் என்னை நம்பு இந்த பாபா உங்களுக்கு பொறுப்பாக இருப்பார் நித்தம் நித்தம் எத்தனையோ சொல் என்ன சோதனைகள் சோதனைகளினால் வரும் உனக்கு வேதனைகள் ஒவ்வொரு கணமும் உங்கள் பொறுமையையும் நம்பிக்கையும் தகர்க்க பார்க்கின்றன எனக்கு எல்லாம் தெரியும் கொஞ்சம் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருந்தால் உனக்கு மன நிறைவானதை என்னால் அளிக்க இயலும் நல்லதே செய் நான் இருக்கிறேன் உனக்கு பாபாவின் செயல்களை அறிவது என்பது மிகவும் கடினம் ஆனால் ஒன்று மட்டும் உண்மை பாபாவின் செயல்களில் ஒரு உட்பொருள் இருக்கும் அவரை நம்பும் பக்தர்களை அவர் என்றும் கைவிடவே மாட்டார் பாபாவின் விருப்பப்படி நடக்கும் சில நிகழ்வுகள் நமக்கு கெடுதல் என நினைப்போம் ஆனால் கடைசியில் அது நன்மையாக முடியும் சில சமயங்களில் பாபாவின் தண்டனை நம்மை நல்லபடியாக பற்று வைப்பதற்காகவே இருக்கும் ஆகையால் உணர்ந்து குரு பகவானின் சாய்பாபாவின் நாசியை நாம் பெற முன் வர வேண்டும் உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தானே தவிர உன்னை சோகப்படுத்த இல்லை என்பதை நினைவில் கொள் என்னிடம் உள்ளவன் கஷ்டத்தை பார்த்து கலங்க மாட்டான் மாறாக என் சாயப்பாவை மீறி என்ன நடக்கும் என்று தைரியமாக நிற்பான் உன் சாயப்பா உன் அருகிலேதான் நிற்கிறேன் எதற்கும் பயப்படாமல் தைரியத்தோடு நின் உனக்கு வெற்றி கிட்டும் உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரப்போகிறது நல்ல அதிர்ஷ்டம் அது அதை பெற்றுக்கொள் உங்களிடம் வேறு எதுவும் இல்லாவிட்டாலும் இறைவன் அருள் இருந்தால் மற்ற அனைத்துமே உங்களை தேடி தானாக வரும் வாழும் ஒவ்வொரு நிமிடமும் இறை சிந்தனையுடன் இருங்கள் இதை சிந்தனை உள்ள பொழுது விழிப்புணர்வுடன் ஒவ்வொரு செயலையுமே நன்றாக துல்லியமாக எந்த குறையும் இல்லாமல் செய்ய முடியும் விழிப்புணர்வுடன் நீங்கள் செய்யும் எந்த செயலும் தவறாவதற்கு வாய்ப்பே கிடையாது விழிப்புணர்வுடன் செய்யும் செயல்கள் நிச்சயம் ஒரு நாள் வெற்றியை தரும் உங்களுக்கு கிடைக்கும் வெற்றிக்கும் தோல்விக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும் இரண்டையும் ஒன்றாக எடுத்துக்கொள்ள நீங்கள் முயற்சி செய்யுங்கள் வெற்றிக்காக மட்டும் செயல்களை செய்யக்கூடாது ஒவ்வொரு செயலையும் இறைவனுக்காக நீங்கள் செய்யுங்கள் உங்களை படைத்த கடவுளுக்காக செய்யுங்கள் எந்த ஒரு எதிர்பலனையும் பார்க்காமல் எதிர்பாராமல் எதிர்பார்ப்புகள் இன்றி நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுமே அந்த இறைவனை போய் சேரும் உங்களுடைய புண்ணிய கணக்கில் சேரும் அதற்கு நிச்சயமாக பல மடங்கு பலன்கள் உங்களை தேடி தானாக வந்து சேரும் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் நீங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்ல பழகுங்கள் கண்டிப்பாக அன்றைய நாளில் நன்றி சொல்வதற்கு என்று ஏதேனும் ஒன்று நடந்திருக்கும் அதை நினைத்து இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள் விடியும் பொழுது இறைவனின் ஆசையுடன் தொடங்குங்கள் முடியும் இரவும் அதாவது அன்றைய நாளின் முடிவுன் இரவும் நன்றி சொல்லி ஊரங்குங்கள் மறுநாள் காலை உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும் இன்று எங்களுக்கு அமைத்து கொடுத்ததற்கு மிகவும் நன்றி இறைவா என்று இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள் ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் இறைவன் மீது முழு நம்பிக்கையுடன் நீங்கள் தொடங்கி பாருங்கள் உங்கள் வாழ்வு எப்படி இருக்கிறது அன்றைய நாள் எப்படி அமைந்திருக்கிறது என்று தானாகவே தெரிய வரும் எழுந்திருக்கும் பொழுது சட்டென்று எழுந்திருக்காமல் இறைவனின் பெயரை சொல்லிவிட்டு எழுந்திருங்கள் நன்றாகவே இருக்கும் ஒரு நிமிடம் சுதாரித்துக்கொண்டு கொண்டு பிறகு ஏந்திரியங்கள் அப்பாவின் பெயரை சொல்லி எழுந்திரியுங்கள் உங்கள் வாழ்க்கை மீது உங்களுக்கு இருக்கும் அக்கறையை விட உங்களை படைத்த இறைவனுக்கு நிச்சயமாகவே அதிக அக்கறை இருக்கும் நம்புங்கள் நன்றாக நீங்கள் வாழ்வீர்கள் இதனை உணர்ந்தால் இறைபலமும் மனோபலமும் உங்களிடம் அதிகரிக்கும் தானாகவே இறைவனின் அருளும் ஆசியும் உங்களிடம் நிறைந்திருக்கும் முழுவதுமாகவே எப்போதும் இறைவனின் அருளோடும் ஆசியோடும் நாம் தொடங்கும் நாள் வெற்றி நாளாகவே நமக்கு அமையும் இறைவனுக்கு நன்றி சொல்ல மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள் இறைவனின் லாபத்தை கொண்டே இருங்கள்